அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். வனத்துக்கு செல்ல வேண்டாம் என்று ராமன் முதலானோரை அவர்கள் சென்ற தேரின் பின்னால் சென்ற கோசல நாட்டு மக்கள் யாவரும் தடுத்தல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. போகாதீர் வனம் நீவிர் போய்விட்டார் எம் வாழ்வில் ஆகாத இருள் உரல் போல் அழிந்திடுமே இந்நாடும். சாகாதே செத்திடுவர் சார் மக்கள் நின்றேங்கி வேகாதே வெந்திடுவோம் வேந்தேயாம் என்றாரே. இதுவே ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். போகாதீர் வனம் நீவிர் போய்விட்டால் எம் வாழ்வில் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் முதலான மூவருடன் அமைச்சன் சுமந்திரனையும் சுமந்தவாறே புறப்பட்ட தேரினை பின்தொடர்ந்து அந்த கோசல நாட்டு மக்கள் யாவரும் ராமன், சீதை மற்றும் இலக்குவன் ஆகிய யாவரையும் வனத்துக்கு செல்லாமல் தடுக்கும் நோக்கத்திலே வனம் செல்ல வேண்டாம் என்று தடுத்தனர். அவ்வாறு தடுத்த அந்த மக்கள், எமது மிகுந்த அன்பிற்குரிய நீங்கள் மூவரும் வனத்தவ வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக வனம் செல்ல வேண்டாம் என்றனர். அவ்வாறு நீவிர் எமது அன்பான வேண்டுகோளையும் ஏற்காமல் வனவாச பயணத்தை மேற்கொண்டால் உம்மையே நம்பியிருக்கும் யாம் எமது பற்றுக்கோடாகிய உம் துணையை இழந்த நிலையில் எங்கள் யாவரது வாழ்க்கையும் இனிமேல் ஆகாத இருள் உரல் போல் அழிந்திடுமே இந்நாடும், ஆகாத இருள் அடைந்து போய்விடும் என்று சொல்லத்தக்க அளவில் வாழ்விற்கு உதவாத பெரும் இருளினில் மூழ்கி விடுதல் போன்ற பெருந்துன்ப நிலையை அடைந்துவிடும். அவ்வாறு நாட்டு மக்களாகிய எமது வாழ்வானது எவருக்குமே பயன்படாத அளவில் கொடுமையான இருளில் மூழ்கி விடுதலை போன்ற பெருந்துயர நிலை ஏற்பட்டால் அதனால் நமது கோசல நாடு அழிவினை அடைந்துவிடும் நிலையே ஏற்படும். சாகாதே செத்திடுவர் சார் மக்கள் நின்றேங்கி. அவ்வாறு இந்த நாடே அழிவதை காண நேரிட்டால் இக்கோசல நாட்டில் வாழும் அனைத்து மக்களுமே தமது உடல் இறந்து போகும் வகையிலான மரணத்தை அடையாவிட்டாலும் கூட ராமனாகிய உம்மையே எண்ணி எண்ணி உள்ளம் யாவும் மரணத்தை அடைந்துவிடும் காரணத்தாலும் உம்மை எண்ணி எண்ணியே தாம் அடையும் ஏக்கத்தாலும் சாகாமலே செத்துவிடும் நிலைக்கு தள்ளப்படுவர். அத்துடன் மக்களாகிய எங்கள் உள்ளத்தின் ஏக்கத்தால் நாங்கள் வேகாதே வெந்திடுவோம் வேந்தேயாம் என்றாரே. யாவருமே கொண்ட உடலும் உள்ளமும் மடிந்து நெருப்பால் பொசுக்கப்படாமலே இருப்பினும் கூட உயிரோடே இருக்கும் நிலையிலும் கூட இறந்து வெந்து போன நிலையினையே அடைந்து விடுவோம் என்பதால் இவையாவும் நிகழாமல் தடுப்பதற்கு நீங்கள் வனவாச பயணத்தை செய்யாமல் இங்கே அயோத்தியிலே இருப்பது மட்டுமே உகந்த ஒரே வழி என்பதால் வனவாச பயணம் செய்ய வேண்டாம் என்று உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்றனர் அந்த அன்பான கோசல நாட்டு மக்கள். இதுவே ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.